பிடிச்சிக்கிட்டா போக வேண்டிய நிலைமையில் இருக்கும். ஆனா என்ன செய்வாரு? தட்டி விட்டு ஒழுங்கா பிடி என்றுவாரு. அவர் கையை பிடிச்சுதான் நம்ம போக வேண்டி இருக்கும், கூட்டிக்கொண்டு ஒழுங்கா போன்னு சொல்லுவாரு. இந்த இடத்துல சீட்டை போட்டு வச்சுக்கிறேன், அந்த இடத்துலையும் கூட என்ன செய்வாரு? அந்த கௌரவம், அந்த கண்ணியம் என்ற அந்த அந்த கண்டிப்பான தோரணைகள் அவரது வாயிலிருந்து வெளிப்படும். ஒரு நல்ல சிறந்த மகனாக இருந்தால், ஒரு நல்ல மார்க்க விஷயங்களை புரிந்த ஒரு மகனாக இருந்தால், தந்தை எந்த இடத்திலெல்லாம் கண்டிப்பு என்ற தோரணையில் எடுத்தெறிந்து வயது வயதான பின்னால் நடக்கிறாரோ அந்த இடங்களெல்லாம் என்ன நினைப்பான் தெரியுமா? இந்த கண்டிப்பு தான் என்னை நல்ல மனிதனாக இங்கே உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு நினைப்பான். இந்த தந்தை அப்படி தவறாக வெளிப்படுகிறதே, தலைகீழாக வெளிப்படுது, இந்த கண்டிப்பு என் தந்தையிடத்திலே இல்லாமல் இருந்தால் நான் இன்றைக்கு இப்படி ஒரு கட்டுப்பாடு உள்ள ஒரு மனிதனாக நான் உருவாகி இருக்க மாட்டேன். நான் அந்த கட்டுப்பாடு உள்ள ஒரு மனிதனாகவும் இன்றைக்கு ஒரு ஒழுங்கு சட்டம் என்கின்ற அடிப்படையில் என் குழந்தைகள் இப்படித்தான் வளர வேண்டும் என்று பார்க்கக்கூடிய ஒரு மனிதனாகவும் நான் உருவாக்கப்பட்டிருக்கிறேன் என்றால், வெறுமனே அன்பும் வெறுமனே பாசமும் என்னிடத்தில் காட்டப்பட்டிருந்தால் ஒரு சிறந்த பிள்ளையாக நான் என் பிள்ளைகளை கூட என்ன செய்ய முடியாது, உருவாக்க முடியாது என்பதை ஒரு நல்ல ஒரு மகனாக இருந்தால் அந்த இடத்திலே வைத்து பார்ப்பான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா எப்படி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், காணாமல் போன ஒரு மகன் திரும்பி கிடைக்கிற நேரத்தில், அந்த மகனை காணுகிற நேரத்தில் தந்தைக்கும் அதே கவலையும் அதே பாசமும் பொங்கும், தாய்க்கும் அதே கவலையும் பாசமும் பொங்கும். ஆனால் ஓடோடி சென்று அணைப்பவளாக தாய் இருப்பாள். அவர்கள் இணை இருவரும் அணைத்து மகிழ்ந்து கண்ணீர் வடிப்பதை பார்த்து மகிழ்வனாக தந்தை இருப்பான். இதுதான் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் என்ன செய்திருக்கிறார், வைத்திருக்கிறான். அதை பார்த்து மகிழ்ந்து அதற்காக வேண்டி ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கின்றவனாக தந்தை இருப்பானே தவிர, அவனால் போய் ஓடி போய் அணைத்து தாய் போல அவனால் என்ன செய்ய முடியாது, அழ முடியாது. அந்த இயல்போடு அல்லாஹ் அவனை படைத்திருக்கிறான். ஆனால் அதற்காக வேண்டி உள்ளத்திலே எந்த விதமான பாசம் அவனுக்கு இல்லை என்பது அர்த்தம் அல்ல. கடைசி நிமிடம் வரைக்கும் குழந்தை மீது உள்ள அன்பும் பாசமும் தந்தையுடைய உள்ளத்திலே இருந்து கொண்டிருக்கும். தாய்க்கு அல்லாஹு தாலா எந்த இடத்திலும் பகிரங்கமாக வெளிக்காட்டக்கூடிய மன இயல்பை கொடுத்திருக்கிறான். ஆனால் தந்தைக்கு அல்லாஹு தாலா அந்த இயல்பை என்ன செய்யவில்லை, கொடுக்கவில்லை. தந்தைக்கு அல்லாஹு தாலா அந்த இயல்பை கொடுக்கவில்லை என்பதை நம்ம வரலாறு ஃபுல்லாக என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எந்த அளவுக்கு தாய்மார்கள் அழுவது இயல்பாக இருந்தது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதவுடன் என்ன கேட்டார்கள்? அத்தபுக்கி, அல்லாஹ்வின் தூதரே நீங்கள் அழுகிறீர்களா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரே நீங்கள் அழுகிறீர்களா என்று கேட்டார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, முதல் அம்சமாக புரிந்து கொள்ள வேண்டும், தந்தையிடத்திலே இருக்கக்கூடிய அந்த கண்டிப்பு அது பிரிய, அதாவது வயதடைகிற நேரத்தில் தவறு தவறாக வேறு வேறு விதமாக எல்லாம் என்ன செய்யும், வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அவைகளெல்லாம் கண்டிப்பின் மறு வடிவங்கள் தான் அந்த வயதிலே என்ன செய்கின்றன, வெளிப்படுகின்றன. அல்லாஹ் தாலா எப்படி அந்த பெற்றோர்களை பார்த்து சீ என்ற வார்த்தை கூட நீ சொல்லாதே என்று சொன்னார்களோ அந்த விஷயங்களை அந்த இடத்துல என்ன செய்ய வேண்டும், நாம் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். இது முதலாவது அம்சம். இதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்னல் வாலித் அவ்சத்து அப்வாபில் ஜன்னah. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தந்தை என்ற வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபயோகிக்கிறார்கள். அல் வாலித் என்பது பெற்றோர்களுக்கு முழுமையாக சொல்லக்கூடக்கூடிய ஒரு அரபி வார்த்தையாக இருந்தாலும் வாலிதுக்குரிய தனி கருத்தாக நம்ம எடுத்தோம் என்று சொன்னால் அது தந்தை என்ன செய்கிறது?